Chennai Kamarajar சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்படுகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Chennai மாநகராட்சி தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கக்கூடாது என வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் கைது செய்து வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இருந்திருக்கிறார். வினோத், கள விவரம் என விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தூய்மை பணியாளர்கள் சென்னையில் கடந்த சில மாதங்களாக பல கட்ட போராட்டங்களை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக மாநகராட்சி ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போராட்டம் என்பதை முன்னெடுத்திருந்தனர். அது பிறகு உண்ணாவிரத போராட்டத்தையும் தூய்மை பணியாளர்கள் முன்னெடுத்திருந்தனர். அதன் பிறகு மெரினா கடற்கரையில் உள்ளே இறங்கியும் போராட்டத்தை என்பதை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது கருணாநிதி நினைவிடத்திற்கு எதிரே உள்ள காமராஜர் சாலையில் தூய்மை பணியாளர்கள் இன்று சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் போராட்டம் குறித்து என்ன
இந்த அரசாங்கத்துக்கு வேலை செஞ்சு கையெல்லாம் புண்ண 5 மாசம் ஆகுதுப்பா.
போராட்டம் மீண்டும் தொடரும், மீண்டும் தொடரும், எங்க உயிர் உள்ளவரை தொடரும்.
அவர்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி வருகின்றார்கள். அவர்களை காவல் வாகனத்தில் போலீசார் தற்பொழுது கைது செய்து அவர்களை அருகில் உள்ள சமுதாய கூடத்தில் அடைக்கும் பணியில் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பகுதியில் காலையிலேயே, அதாவது சரியாக 11 மணி அளவில் கருணாநிதி நினைவிடத்தின் எதிரே இருக்கக்கூடிய காமராஜர் சாலையில் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்து தூய்மை பணியாளர் ஒருவர் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் சில கேள்வி கேட்கலாம். அம்மா, உங்களோட கோரிக்கை என்ன?
எங்க பழைய வேலை எங்களுக்கு வேணும். நாங்க இதுக்கு முன்னாடி அரசாங்கத்துக்கு கீழே என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தோமோ அந்த வேலை தான் கேட்குறோம். தனியார் நிறுவனத்துக்கு நாங்க போக தயாரா இல்லை. எங்களை தனியார் நிறுவனத்துக்கு விற்காதீங்க, தயவு செஞ்சு விற்காதீங்க. எங்களுக்கு எங்க வேலை கொடுங்க. 5 மாசம் ஆச்சு எங்களுக்கு வேலை இல்லை. எங்க வேலைக்காக தான் பல வகையான போராட்டம் பண்ணியாச்சு. 4 பெண்கள் 1ஆம் தேதியிலேருந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. 15 நாள் இருந்து அவங்க உடம்பு முடியாம ஆயிட்டாங்க. ரெண்டாம் கட்டமா இன்னொரு 4 பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு எந்த பதில் இல்லை. இன்னும் எத்தனை நாளைக்கு நாங்க இதே மாதிரி போராடிட்டு இருக்கணும்? யார் உயிராவது போனா இந்த அரசாங்கம் பதில் சொல்லுமா? எங்க வேலை எங்களுக்கு வாங்கி கொடுங்க.
கடந்த 5 மாதங்களாக வேலை இல்லாமல் தவித்து வருவதாகவும் இதற்கெல்லாம் தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது தூய்மை பணியாளர்களின் குற்றச்சாட்டாகவே இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய இந்த கருணாநிதி நினைவிடத்துக்கு எதிரே உள்ள காமராஜர் சாலையில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டு தூய்மை பணியாளர்களை தற்போது கைது செய்து அவர்களை அருகில் உள்ள சமுதாய கூடத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள்.
திடீரென்று சாலை மறியலில் தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டதால் கருணாநிதி நினைவிடம் அருகே ஒரு பரபரப்பும் காணப்பட்டது. அவர்கள் சாலை முழுவதும் அமர்ந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் அவர்கள் போராட்டத்தை என்பதை முன்னெடுத்திருந்தார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் போலீசார் குவிப்பு என்பது அதிக அளவு குவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காட்சியிலே நமது ஒளிப்பதிவாளர் மதன்ராஜ் காண்பித்து வருகிறார். அதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்றும் இதற்கான தீர்வு எட்டுப்படும் வரை தங்களது போராட்டத்தில் இருந்து நாங்கள் விலக மாட்டோம் என்பதே தூய்மை பணியாளர்களின் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு தங்களை அழைத்து பேசி தங்களுக்கு வழங்க வேண்டிய நீதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்பது தூய்மை பணியாளர்களின் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் chennai காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடத்தில் தூய்மை பணியாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு தங்களது நீதிக்காக போராடி வருகின்றனர்கள். அவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய கூடத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அபிராமி.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி வினோத். chennai காமராஜர் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. chennai மாநகராட்சி தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கக்கூடாது என வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் கைது செய்திருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தற்போது போலீசார் கைது செய்துள்ளனர். chennai காமராஜர் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். விக்னேஷ், முழு விவரம் என்ன? விக்னேஷ், உங்கள் தகவல்களை தொடரலாம்.
விக்னேஷ், போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. தற்போது உள்ள சூழல் என்ன? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். Chennai மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணிகளை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாது. ஒப்பந்த ஊழியர்களாக பணிபுரிந்து வரக்கூடிய தங்களை நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி Chennai காமராஜர் சாலையில் தூய்மை பணியாளர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போராட்டத்திற்கு அனுமதி மறுத்து வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்து வருவதால் அந்த சாலையில் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலும் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 6 மாதத்திற்கும் மேலாக தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. Chennai மாநகராட்சிக்கு உட்பட்ட 15 மண்டலங்களில் 10 மண்டலங்கள் கிட்டத்தட்ட தூய்மை பணிகள் அனைத்தும் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மண்டலம் 5 மற்றும் 6 ஆகிய 2 மண்டலங்களிலும் மீண்டும் இந்த தூய்மை பணிகளை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய அந்த முடிவை எதிர்த்து, Chennai மாநகராட்சியினுடைய முடிவை எதிர்த்து கடந்த 4 மாதத்திற்கு முன்பாகவே ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் Chennai ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்டு ஒரு வார காலமாக தொடர் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட சாலை மறியல் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், கடலில் இறங்கி போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்கள் முன்னெடுத்த நிலையிலும் இந்த ஒப்பந்த தூய்மை பணியாளருடைய கோரிக்கைகளை Chennai மாநகராட்சி தொடர்ந்து மறுத்து வருவதாக புகார் எழுந்திருக்கிறது. ஒப்பந்த ஊதிய அடிப்படையில் மட்டுமே பணி நியமனம் செய்யப்படும் எனவும் தனியார் வழங்கக்கூடிய ஊதியத்தை மட்டுமே வாங்க வேண்டும் என்ற கட்டாயங்கள் வகுக்கப்படுவதால் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு கட்ட போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டும் எந்த விதமான தீர்வும் காணப்படாத நிலையில் தற்போது Chennai காமராஜர் சாலையில், மிகவும் பிரதானமாக சாலையாக அமைந்திருக்கக்கூடிய காமராஜர் சாலையில் 50க்கும் அதிகமான தூய்மை பணியாளர்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்யக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து 6 மாத காலத்திற்கும் மேலாக தங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்க மறுக்கக்கூடிய Chennai மாநகராட்சியினுடைய அலட்சிய போக்கை கண்டித்தும் தொடர் போராட்டங்களுக்கு பிறகும் தங்களுடைய பிரதிநிதிகளை அழைத்து பேச மறுக்கும் தமிழக அரசுக்கும் எதிராக தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய கண்டன முழக்கங்களை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தனியார் மயமாக்கப்படக்கூடிய தூய்மை பணிகளை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்திற்கு ஏற்கனவே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய ஆதரவையும் அவர்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்திய பிறகும் கூட தற்போது வரை அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாத சூழலில் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருவதாக தூய்மை பணியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தங்களுடைய பணியை நிரந்தரமாக்கும் வரை தங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்ற ஒரு எச்சரிக்கையையும் அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.